Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 23, இறை வார்த்தைகள் 1. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரே நம்முடைய ஆயர். அவர் நம்முடைய ஆயனாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறைவு? ஒரு குறைவும் இருக்காது. அவர் நமக்கு முன்னே சென்று நம்மளை மேய்ப்பவராக இருக்கிறார். ஆட்டுக்கு முன்னாடி யார் போவாங்க? ஆடுகளுக்கு முன்னாடி மேய்ப்பனாக அதை மேய்ப்பவர் போவார். நம்ம அந்த கிராமங்கள்லாம் பார்க்குறோம், ஆடுகள் ஒரு மந்தையாக போகும். அதுக்கு முன்னாடி அந்த மேய்ப்பவர் என்ன செய்வார்? அது ஆட்டுகளை நடத்தி செல்வார். அது அதுக்கு பின்னாடி என்ன செய்யும்? போகும். அதே போல தான் நம் கடவுள் நமக்கு ஒரு ஆயர், ஆண்டவர் நமக்கு ஒரு ஆயர். அவர் நம்மளோடு கூட நடந்து செல்லும் பொழுது நம்மளுக்கு துக்கம் இல்லை, துயரம் இல்லை, எந்த ஆபத்தும் இல்லை. நம்மளை நேர்மையான வழிகளில் நடத்தி செல்வார். நம்மளுக்கு எந்த குறைவுமே இருக்காது, எந்த தீமையும் நம்மளை அணுகுவது இல்லை. அவர் நம்மளோடு கூட இருக்கும் வரை. அவர் ஆயனாக நம்மளை ஒரு நடத்தி செல்கின்ற ஒரு மந்தையை நடத்தி செல்வது போல நம்மளை நடத்தி செல்லும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது குறைவு இருக்குமா? குறைவே இருக்காது. குறைவை காண மாட்டோம், நிறைவு தான் அங்கே இருக்கும். ஏன்னா அவர் நம்மளோடு கூட இருக்கிறார் இல்லையா? நம்ம அவரை விட்டு விலகுனாதான் நம்ம என்ன செய்யணும்? மன வருத்தப்படணும். ஜெபிக்காம, ஆண்டவருக்குன்னு நேரத்தை கொடுக்காம, அவரை ஆராதிக்காம நம்ம இருக்கும் பொழுது நம்மளுக்குள்ளாகவே ஆட்டோமேட்டிக்காகவே மனசில் ஒரு கவலைகள். நீங்கள் துதிச்சு பாருங்க, ஒரு கவலையுமே இருக்காது, மன மகிழ்வாக இருக்கும். ஆனால் அப்போ நம்மளோட ஆண்டவர் இருக்கும் பொழுது எப்படி இருக்குது? அப்போ மன மகிழ்ச்சியாக இருக்குது, எந்த துயரமும் இல்லை. துயரம் இருக்கும், ஆனாலும் அது காணாமல் போயிடும். ஆனால் நம்ம துதிக்காமல் வேதம் வாசிக்காமல் அப்படி இருந்து பாருங்க, எப்படி இருக்கணும்? நம்மளே ஒரு வெறுமையை உணர்வோம். ஏதோ நம்ம இருக்கிறோம், இந்த உலகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வெறுமையான ஒரு ஃபீல் இருக்கும். ஆண்டவரை அறிந்தவர்களுக்கு இது தெரியும்.
அப்போ நம்மளோடு கூட ஆண்டவரை நம்ம எப்பொழுதும் நம்ம கூடவே அவர் இருக்கணும். ஆயன் போல நம்மளோடு கூட அவர் வரணும்னா நம்ம அனுதினமும் அவரை என்ன செய்யணும்? ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ கொடுக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட வருவதை நம்ம காண முடியும். பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். துன்ப நேரங்களிலும் கவலையான நேரங்களிலும் நம்மளுக்கு ஆறுதல் அளிக்கிறவராக இருக்கிறார். நிறைய துன்பங்கள், சில பேர்லாம் நிறைய துன்பங்களாக இருக்கும் அவங்களுக்கு. வாழ்க்கையே துன்பமாயிட்டே, என் வாழ்க்கையே இப்படி வாழ்கிறதுக்கு நான் வாழாமே இருக்கலாம்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் அந்த குறைவை காண மாட்டீங்க. நிறைவானவர் வரும் பொழுது குறைவை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? காண மாட்டோம். அப்போ நம்ம மேலே தான் என்ன இருக்குது? தவறு இருக்குது. நம்மளை படைத்து உருவாக்கி தாயின் கருவிலே நம்மளை தெரிந்து கொண்ட தேவன், அவரை நம்ம மறந்து போகலாமா? அவரை நம்ம கூடயே வச்சுக்கிட்டோன்னா நம்மளை நடத்துவார். வறண்ட சூழலில் கூட நம்மளை என்ன செய்வார்? நடத்துவார். புல்லுள்ள இடங்களில் நம்மளுக்கு எந்த இடம் நிறைவான இடமா இருக்குதோ அந்த இடத்துக்கு நம்மளை அழைத்து செல்வார். நம்ம எல்லாத்தையும் அறிந்து காது இருந்தும் இல்லாதவர்களைப் போல, கேளாதவர்களைப் போல, காதிருந்தும் கேளாதவர்களைப் போல நம்ம என்ன செய்கிறோம்? பல நேரங்களில் இருந்து கொண்டு இருக்கிறோம். எத்தனையோ வார்த்தைகளை கேட்குறோம். முன்னாடி ஒரு காலத்துலலாம் வார்த்தைகள் நம்மளுக்கு அதிகமாக தெரியாது. நான்லாம் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அப்படி தான் தெரியாது, நம்மளுக்கு வார்த்தைகள் தெரியாது, ஆண்டவரை பற்றிய இது தெரியாது. ஆனால் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் ஆண்டவரை பற்றி நம்ம அறிய முடியுது. நம்மளால் அறியப்படுகிறோம், அறிய முடியுது. அப்போ அப்படி கிடையாது, நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வாய்ப்புள்ள போதே அவரை பற்றி கொள்ள வேண்டும். அப்போ அவர் நம்மளையோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, தேடுனாதான் அவர் வருவாரா? இல்லை, நீங்கள் அப்பான்னு கூப்பிட்டா தானே அப்பா திரும்பி பார்ப்பாரு. இல்லைன்னா எல்லா பிள்ளைகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அப்பா என்ன செய்வார்? சரி, அவங்க பாட்டில் இருக்காங்க, பத்திரமா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்பா இருப்பார். நம்ம அப்பான்னு சொல்லி கூப்பிடும் பொழுது தான் அந்த தகப்பன் நம்மளை திரும்பி பார்ப்பார். அதே போல தான் நம்மளுடைய தகப்பனும் ஏசப்பாவும் அதே போல தான். நம்ம அப்பான்னு கூப்பிட்டோன்னா அவர் நம்மளுக்கு மறுமொழி கொடுப்பார், மறு உத்தரவு கொடுப்பார். நம்ம குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்குவார். எந்த குறைவுகளாக இருந்தாலும் மனசுலையா இருக்கலாம், வீட்லையா இருக்கலாம், ஒரு திருமண காரியத்தை குறித்து கூட உங்கள் கவலை இருந்தாலும் கூட ஆண்டவர் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவுபடுத்துகிறவர். கவலைப்படாதீங்க. இனிமேல் ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான காரியத்தை தரப்போகிறார். இனி நன்மையை மட்டுமே ஆண்டவர் உங்களை காணும்படியாய் செய்வார். உங்கள் வீட்டுக்குள்ள அவர் வந்துட்டார்னு விசுவசிங்க. அவர் இனி நடத்துவார் உங்களை. நீங்கள் நினைக்கலாம், நம்மளால் இனி நடந்து போக முடியாதே, இனி என்ன இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி பாடுகளாக இருக்குதேன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் உங்கள் குறைவுகளையெல்லாம் நிறைவாக்குவதற்காக ஆண்டவர் வந்துட்டார். அதனால் இனி என்ன செய்யக்கூடாது? நம்ம கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, பலன் கொண்டு திடமனதாக இருக்கணும். ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, அந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா, இதை கேட்கும் ஒவ்வொரு சகோதரியையும் சகோதரனையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. பெரியவர்களையும் அப்பா தாய்மார்களையும் பாதுகாத்து கொள்வீராக ராஜா. குழந்தைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. குழந்தைகளை ஞானத்தால் ஆமாண்டவரே ஏசப்பா நீங்கள் வளரச் செய்யுங்கப்பா. உங்கள் ஞானத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, ஆவியானவரே ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் சகாயம் செய்து உம்முடைய நீதியின் வழக்கரத்தினால் தாங்குவேன் என்று சொன்னீங்களே ராஜா. அப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதல்களையும் அப்பா தகப்பனே நீர் கேட்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.